ஆ.
வணக்கம். இன்றைய உலக செய்திகள். முதல்ல நம்ம நம்ம தமிழ்நாட்டு செய்தியை பார்ப்போம். இன்றைக்கி சவுக்கு சங்கர் வந்து பத்திரிகையாளரை ரொம்ப ஆபாசமாக பேசியிருக்காரு. பத்தாவது வரைக்கும் ஜெயிலுக்கு அனுப்புனது உதயநிதி ஸ்டாலின் தான் சொல்லியிருக்காரு. அவர் வாய் இருக்குதே எப்பா, அது வாயாது வண்ணான் தாலி. அந்த ஆள் பேசாத பேச்சா? ஒரு பச்சை புள்ள ஸ்ரீமதின்னு ஒரு படிக்கிற புள்ள, அந்த புள்ளைய வந்து ஆபாசமாக அதை வந்து நடத்த கட்டவா அப்படின்ற மாதிரி எடுத்துகிட்டு வந்து அவங்க அம்மாவுடைய நடத்தையை பற்றி அவ்வளோ தாறுமாறாக ரொம்ப கேவலப்படுத்தி விட்டு அவ்வளோ அசிங்கப்படுத்தி இது பண்ணதுக்கு கடவுள் சரியான தண்டனையாக கையை உடச்சிருக்கிறோம். இன்னும் கூட அவன் வாய் அடங்க மாட்டுது. எப்போ பார்த்தாலும் எது எடுத்தாலும் திமுக அரசாங்கம் தான், திமுக அரசாங்கம் தான் சொல்லிடுறாரு. சரி, அடுத்து வயநாடு போவோம். வயநாட்டில் ரொம்ப கொடூரமாக இருக்குது பார்க்கறதுக்கு. ராகுல் காந்தி இன்றைக்கி போயிருக்காரு. நம்ம சேனலில் நான் தான் முத முதல்ல சொன்னால் ஆயிரம் பேருக்கு மேலே செத்துருப்பாங்கன்னு சொல்லி எந்த யூடியூப் சேனல்லையும் தொலைக்காட்சியிலையும் எதுலேயுமே வரல. நான் தான் முத முதல்ல சொன்னேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உண்மை வெளியே வர ஆரம்பிக்குது. ஐநூறு பேர் ஆயிரம் பேர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, கேரளா வந்து கடவுளோட தேசம்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட கேரளாவிலேருந்து மீண்டு வரணும். அங்கே இருக்கிற மக்களுக்கு ஆழ்ந்த அனுதாபங்கள். முடிஞ்சால் நம்ம தமிழருங்க வந்து உதவி செய்யுங்க. நிவாரணப் பொருட்கள் இருந்தால் அனுப்பி விடுங்க. நான் அவங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். அடுத்து நம்ம ரஷ்யா கிட்ட போயிடுவோம். ரஷ்யா வந்து இன்றைக்கி ஒரு ஐநா சபையில் ஒரு பெரிய கண்டன தீர்மானத்தை எடுத்துன்னு வந்தது. ரஷ்யா, சீனா, ஈரான் இணைஞ்சு அதை வந்து உடனடியாக அமெரிக்கா, இங்கிலாந்து எல்லாம் சேர்ந்து தோற்கடிச்சிருக்குது. அதே போல் ரஷ்யாவோட ஏவுகணை தாக்குதலுக்கு உக்ரைன் மேலே விழுந்துருக்குது. உக்ரைனில் விழுந்ததுக்கு உக்ரைன் வந்து அயன்டோம் வச்சு கொஞ்சம் தடுத்துருக்குறாங்க. ஒரு நாலஞ்சு விழுந்து பலத்த சேதத்தை உண்டாக்கியிருக்குது. சரி, அடுத்து இந்த ஹிஸ்புல்லா, ஈரான், ஹமாஸ் தலைவரை வேறு இன்றைக்கி மூணாவது தலைவரையே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அவரை க்ளோஸ் பண்ணோடனே இப்போ பெரிய பிரச்சனையாக இருக்குது மிடில் ஈஸ்டில். மிடில் ஈஸ்ட்டு எப்போ பற்றி எரியான்னு சொல்ல முடியாத சூழ்நிலை இருக்குது. உலகப்போர் எப்போ வரும்னு சொல்ல முடியாது. ஆனால் எல்லா தலைவருங்களும் அந்த போரை வந்து தடுத்து நிறுத்தணும்னு போராடுறாங்க. அமெரிக்கா வந்து முழுக்க முழுக்க இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டாக இருக்குது. எது எடுத்துகிட்டு வந்தாலும் க ஐநா சபையில் தீர்மானமாக எடுத்துகிட்டு வந்தாலும் அதை உடனடியாக ஸ்டாப் பண்ணிடுறாங்க வீட்டு அதிகாரத்தை வச்சு. அடுத்து துருக்கியை வந்து இப்போ வெளியேற்ற போகிறாங்க. துருக்கி வந்து நேட்டோ நாடுகள்லேருந்து வெளியேற்றணும்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க.
ஹிஸ்புல்லா வந்து இன்றைக்கி ஏவுகணை தாக்குதல் இஸ்ரேல் வடக்கு இஸ்ரேல்கிட்ட நடத்திருக்குது. அதில் கொஞ்சம் பலத்த சேதம் அடைஞ்சிருக்குது வடக்கு இஸ்ரேலில். லெபனான்லேயும் ரொம்ப பதட்டமாக இருக்குது. இப்போ உள்நாட்டு விமான சேவையை நிறுத்தியிருக்கிறாங்க, வெளிநாட்டு விமான சேவையும் லெபனானில் நிறுத்தியிருக்கிறாங்க. அதே போல் இஸ்ரேல்லேருந்து பயணிகள் விமானத்தையும் நிறுத்தியிருக்கிறாங்க. ஏன்னா பயணிகள் விமானத்தை தாக்குவாங்க அப்படின்ற மாதிரி. எல்லாமே இப்படி போயிட்டு இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த உலகம் போகிற போக்கை பார்த்தா இந்த ஹமாஸில் வந்து இந்த தீவிரவாதிங்க எல்லா உணவும் பிடுங்கிடுறாங்கன்னு சொல்லி அந்த காசா மக்களுக்கான நிவாரணப் பொருட்கள் எதுவுமே போய் சேர மாட்டுது. அவங்க திருடிடுறாங்க அவங்க திருடிடுறாங்கன்னு சொல்லிட்டு இவங்க வந்து கொடுக்க விடாத அளவுக்கு இஸ்ரேல் வச்சுருக்குது. அந்த மக்களுக்கு தண்ணியும் கிடைக்க மாட்டுது, சாப்பாடும் கிடைக்க மாட்டுது, மருத்துவ உதவியும் கிடைக்க மாட்டுது. இருக்கிற ஹாஸ்பிட்டல் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ பத்திரிகையாளர்களையும் ஒருத்தரை கூட விடுறது இல்லை. எவன் பத்திரிகையாளர்னு தெரிஞ்சதுன்னா உடனடியாக அவனை சுட்டு கொன்னுடுறாங்க. அது எப்படி தான் இஸ்ரேலு செய்யுதுன்னு தெரில. அதை யாருமே தட்டி கேட்கறதுக்கு தைரியமும் இல்லை. அடுத்து அமெரிக்கா தான். அமெரிக்கா முழுக்க முழுக்க ஆயுதத்தை கொடுத்துட்டு இருக்குது. நீங்கள் எந்த தாக்குதல் நடத்தினாலும் நாங்கள் வந்து இஸ்ரேலுக்கு துணையாக இருந்து அதை தடுத்து நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா பகிரங்கமாக சொல்லுது. அதை தட்டி கேட்கறதுக்கு யாரும் இல்லை. வெனிசுலாலையும் உள்நாட்டு கலவரத்தை தூண்டி விடுது. ஃபுல்லாக அமெரிக்கா தான். ஆயிலுக்காக என்ன வேணாலும் அமெரிக்கா செய்யும். அதை எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு தான் உலகம் இருக்கும். ஐநா சபை என்ன தான் அரசு வாரண்ட்டு கொடுத்தாலும் நெதன்யாகு ஒன்றுமே பண்ண முடியாது. கேட்டால் ரஷ்யா தலைவருங்க புத்தின் விளாடிமிர் புதினுக்கு வந்து அரசு வாரண்ட்டு கொடுத்தோம், அவரை கைது செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. இந்த முஸ்லீமுங்க ரொம்ப பாவங்க. அவங்க வந்து இப்போ என்னதான் அவங்க கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லவே முடியல. எல்லா நாட்டிலையும் அவங்க பாலஸ்தீனத்துலேயே ஆகட்டும், காசாலே ஆகட்டும், ஏமன் ஆகட்டும், பாகிஸ்தான் ஆகட்டும், எல்லா நாட்டிலையும் முஸ்லீம்ங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்குள்ள சில பிரிவுகள் இருக்குது, சன்னி முஸ்லீம், சியா முஸ்லீம்னு. அந்த முஸ்லீம் பிரிவுங்க இருக்கிறதுனால அவங்க ஒத்துமை இல்லாத இருக்கிறாங்க. அவங்க ஒத்துமையாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்லது. அந்த மக்களுடைய கஷ்டம் என்னைக்கு போக்கும்னு தெரியல. இது என்ன தான் செய்ய போகிறாங்கன்னு ஒன்றும் புரியல. நீங்கள் வந்து இந்த செய்தி பிடிச்சிருந்தா பாருங்கள். வணக்கம்.